Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் சாம அரிசியை வச்சு ஒரு ஹெல்த்தியான தோசை தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த சாம அரிசி தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சாம அரிசி தோசை செய்கிறதுக்கு நான் 2 கப்பு அளவுக்கு சாமை எடுத்திருக்கேன். சாம அரிசி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும், நல்லா பொடியாக இருக்கும். இருந்தாலும் வந்து அதை ஊற வச்சா தான் நம்மளுக்கு வந்து அரைக்க முடியும். நான் 2 கப்பு அளவுக்கு எடுத்துக்கிறேன். 2 கப்பு சேர்த்துக்கிறேன். இதில் அரை கப்பு உளுந்து எடுத்துக்கலாம். அரை கப்பு உளுந்து எடுத்துருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. நம்ம இட்லி தோசைக்கு ஊற வைக்கிற மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. இது வந்து ரொம்ப தூசி அதிகமாக இருக்குங்க. அதனால் நல்லா கழுவணும். ஒரு 4-5 தடவை கழுவுனா தான் அந்த தூசிலாம் போகும். இப்போ நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம திணையை ஊற போட்டு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நான் 2 தடவை போட்டுக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அந்த கிணத்துல ஊற்றிட்டு மீதி இருக்க அரிசியை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் கிணத்துல ஊற்றிக்கலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் அரைச்சி புளிக்க வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 8 மணி நேரம் நம்ம புளிக்க வச்சிடலாம்.
அவ்வளோதான். கலந்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு புளிக்க வச்சு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசையை ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கல்ல நல்லா தடவி விட்டுடலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கோங்க. நல்லா மெலிசாக ஊற்றிக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் திருப்பி போடுறதா இருந்தால் மூட வேணாம். நான் மூடி வச்சு திருப்பி போடாமல் அப்படியே எடுக்க போகிறேன். அதனால் மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். அழகாக எடுக்க போகிறோம். அப்படியே மடித்து விட்ருங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் திருப்பி கூட போட்டுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு தோசை ஊற்றிடலாம். இதே மெலிசாக ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வெந்த உடனே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சத்தான சாம அரிசி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பாட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொத என் சேனலை பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.